Sir வணக்கம் சார்.
வணக்கம் மார்ஷல்.
தமிழகம் வரும் பிரதமர் மோடியை சந்திக்க ஓபிஎஸ்க்கு அனுமதி வழங்கப்பட்டதாக நேற்று தகவல் வந்தது. இப்ப மறுக்கப்பட்டுருச்சு அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. எது உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்னு தெரியல.
அரசு அலுவல் நிமித்தமா தமிழகம் வராரு. பல மாநிலங்களுக்கு போற மாதிரி தான் தமிழகம் வராரு. இதனால ஒன்றும் பெரிய அரசியல் மாற்றம் வந்துட போறதில்ல. அரசியல் நிகழ்வுகளில் வந்து தலைகள் திருப்பம் எதுவும் இதில் வந்துட போறதில்ல. இது ஒரு அரசு நிமித்தமான ஒரு பயணம், அவ்வளவுதான். அரசு வளர்ச்சி திட்ட பணிகளை தொடங்கி வைக்கிறார். இதுல எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு பாஜகவையும் எங்களையும் பிரிக்க சதி, ஐயோ எங்களை பாஜக பிரிக்க போறாவ, எங்களும் பாஜகவை உடைக்க போறாவ, அதிமுக பாஜக கூட்டணி உடைச்சிட போறாவ, கதவு திறந்திருக்கு, ஜன்னல் திறந்திருக்கு. எவ்வளவு அலறல் பாஜக அலர்னாங்க 2024 மக்களவை தேர்தலுக்கு முன்னாடி. அதை என்ன நக்கல் நையாண்டி பண்ணீங்க. இன்னைக்கு அன்னைக்குப்பட்ட சீமான் சொன்ன மாதிரி யார் யா இவர் அரசியல் வியூகம், பாராளுமன்ற தேர்தலில் பாஜக விட்டுக்கிட்டு அசம்பிளி தேர்தலில் பாஜக விட்டு போவாரா ஒருத்தர், என்னன்னா அறிவு இருக்குன்னு சீமான் பேசுற மாதிரி இன்னைக்கு நீங்க பதறீங்களா இல்லையா? பாஜக பிரிக்க, பாஜக அதிமுக கூட்டி பிரிக்க சதி அதுன்னு ஏன் பதறீங்க? ஏயா நீங்க தானையா சொன்னீங்க 40,000 ஓட்டு மைனஸ்ன்னு, ஏன் நீங்க தானையா சொன்னீங்க முஸ்லீம் ஓட்டு ஒண்ணு வரலன்னு? சிவி சண்முகம் எனக்கு எதிராக வழக்கு கூட போட்டிருக்காரு. சந்திக்கலாம் எந்த வழக்குனாலும். உண்மையை நேர்மையை நம்மகிட்ட இருக்கும்போது இந்த வழக்கெல்லாம் நம்ம ஒன்றும் செய்யாது. பொய் வழக்கு போடுறவன் தான் வேண்டாம் விட்டுக்கிட்டு. அவரு சொன்னாரு. தென் செங்கோட்டை அண்ணன் முஸ்லீம் ஓட்டு போடலன்னாரு. எத்தனை பேரு? அப்ப இப்ப எங்களையும் பிஜேபி பிரிக்க முடியாது, மெகா கூட்டணி அமைப்போம், 4 முனை போட்டி தான் எங்களுக்கு நல்லது. என்ன ஸ்டாண்ட்ல இருக்கிறீங்க? கன்சிஸ்டன்ட் ஸ்டாண்ட் இருக்கா? சீமான்ட்ட இருக்கு கன்சிஸ்டன்ட் ஸ்டாண்டு. 24 சொன்னாரு சீமான். திமுக அண்ணா திமுகவும் காங்கிரஸ் பாஜகவின் ஊதுகுழல்கள் ஒட்டுண்ணிகள். இன்னைக்கும் அந்த ஸ்டாண்ட்ல 214 நிற்பேன், ஒரு தீமைக்கு இன்னொரு தீமை மாற்றலன்னு சீமான் நிற்கிறாரு. நீங்க பாராளுமன்ற தேர்தலில் பாஜக மைனஸ், சட்டமன்ற தேர்தலில் எங்களையும் பாஜக பிரிக்க முடியாதுன்னு. அண்ணாமலைக்கு ஆட்டத்தோட அருமை தெரியுதா ஐயா பெரிய கவுண்டர் எடப்பாடி பழனிசாமி அவர்களே, ஐயா மிதுன் பழனிசாமி அவர்களே? அண்ணாமலைக்கு ஆட்டத்தோட மகிமை தெரியுதா? நாங்க யாரையும் ஏமாத்த மாட்டோம், எங்களை யாரும் ஏமாத்த முடியாதுன்னு ஒரு வார்த்தை அண்ணாமலை சொன்னதும் எடப்பாடி பழனிசாமி எங்களை பாஜகவை எங்களையும் பிரிக்க முடியாது, பிரிக்க சதி நடக்குதுன்னு. இப்ப என்ன கேட்கிறாரு அண்ணாமலை? பலத்துக்கேற்ற பங்கீடு கேட்கிறாரு. 19.4 நீங்க, 11.4 பாஜக.
அது ஏசி சண்முகம், பாரிவேந்தர், தேவநாதன் யாதவ், ஜான் பாண்டே எல்லாம் சேர்த்து தான். நீங்க கிருஷ்ணசாமியும் முபாரக்கையும் சேர்க்காம, ஏன்னா கிருஷ்ணசாமி முபாரக்கும் உங்களை கைகளிட்டு போயிட்டாங்க. கிருஷ்ணசாமியும் முபாரக்கும் உங்ககிட்ட இல்லை, அதனால 19.4 தான் உங்க கணக்கில் எடுக்க முடியும். அவங்க கணக்கு ஏசி சண்முகம், பாரிவேந்தர் எல்லாம் இருக்கிறதுனால 11.4. இதுக்கு ப்ரொபோர்ஷனேட்டா சீட்டு வேணும். நான் கூட கொஞ்சம் சலுகை கொடுத்தேன். சரிங்க, அவர் பெரிய கட்சி, 2 ரெட்டலைக்கு ஒரு தாமரை வேணும். இதைத்தானே பிஎம்ஓட்ட சொல்லி அண்ணாமலை பிடிக்கிறாரு. இதை தரலன்னா 24ல கலத்தி விட்ட மாதிரி 29ல கலத்தி விட்டுட்டு போயிடுவாரு. அப்ப பாஜக 10% வாக்கு பலத்தோட 24ல இருக்கணும். கூட்டணி ஆட்சி, ஆட்சி ஜெயிக்கிறது, அதெல்லாம் நாளைக்குள்ள விஷயம். எடப்பாடிக்கு ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி அதான் நம்ம பார்த்தோமே, 20க்கு 4 ஜெயித்து, 23க்கு 5 ஜெயித்து, தேமுதிகவுக்கு ஒண்ணுமே ஜெயிக்கல. விக்ரவாண்டியில 23% எடப்பாடி பழனிசாமிக்கு ஓட்டு ஸ்டாலினுக்கே போயிட்டு, சீமானுக்கு போராட்டத்தை ஆதரிச்சும் 1% தான் வந்தது. பாமகவுக்கு 12% வந்தது. பாமகவே முடிவு பண்ணிட்டாங்க, எடப்பாடி வச்சு நம்ம ஜெயிக்க முடியாதுன்னு. சீமான் எடப்பாடி ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இல்லை, ஈர்ப்பு சக்தி அற்றவர் இல்லை, அற்றவர். அவர் விக்கிரவாண்டிலையும் ஈரோடு கிழக்குலையும் களத்துக்குள்ளே வராதவர். 10.5ஐயும் வீரவன்னியர்களோட பாமகவோட அந்த இதையும் கண்டு பயந்து ஓடிட்டாரு. அப்ப அவரு களத்துக்குள்ளே வராது, நம்ம களத்துக்குள்ள நின்னோம். ஒன்னையாட அடிக்க சொன்னோம், பறையத்தானே அடிக்க சொன்னோம். எண்ணி கொடு, அளந்து கொடு, ஜாதிவாரி கணக்கெடுத்து நடத்தி கொடு, 10.5 கொடு, கூடுதலா இருந்தா 12 கொடு. ஆணித்தரமா ஒரு கருத்தை சொல்லி தெளிவா நின்னாரு சீமான். உங்களுக்கு அந்த கருத்தையே சொல்லதுக்கு துணிவு இல்லையே. கருத்தையே சொல்ல துணி இல்லாம பாமகவையும் வன்னியர்களையும் கண்டு கழிஞ்சிட்டுலாம் இருக்கிறீங்க. இந்த வார்த்தையை நான் வெளிப்படையா தான் சொல்றேன். சீமான் சொல்றாரா எண்ணி கொடு அளந்து கொடுன்னு? உங்களுக்கு அந்த துணிச்சல் இல்லையே. அப்ப நீங்க ரெண்டாவது இடம் வர்றதுக்கு தான் அரசியல் பண்றீங்க. ரெண்டாவது இடம் வர்றதுக்கு தான் அரசியல் பண்றீங்க. முத இடத்துக்கான அரசியலை நீங்க பண்ணல. ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல ஜெயிக்கிறதுக்கான அரசியலை நீங்க பண்ணல. இப்ப பாஜக இல்லைன்னா பாஜக, அண்ணாமலை, ஆடிட்டர் குருமூர்த்தி, டாக்டர் ஐயா எல்லாரும் அக்கா அன்புமணிக்கும் சீமானுக்கும் கான்டாக்ட் இருக்குது, நல்ல கான்டாக்ட் இருக்கு. நடைபயணத்துக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு, அவர் நன்றி தெரிவிச்சிருக்கிறார். எல்லாம் சேர்ந்து சீமான சீமன் கேண்டிடேட்டை அனௌன்ஸ் பண்ணுனா 18/8 அனௌன்ஸ் பண்ணா நீங்க மூணாவது போயிருவீங்கன்னு பயப்படுறீங்க. இவ்வளவு நாள் நீங்களும் ஆதவ் அர்ஜுனாவும் சேர்ந்து கூட்டு சேர்ந்து ஒத்த கையா கூட்டு சதியா, ஆதவ அர்ஜுனாவும் நீங்களும் கூட்டு சதியா ஒன்னா சேர்ந்து நீங்க வந்து பல சதி திட்டங்களை தமிழ் மண்ணில் அரங்கேற்றினீங்க. ஆதவ் அர்ஜுனா வந்து எடப்பாடி சீஃப் மினிஸ்டர், சீமான் விவசாயத்துறை அமைச்சர்னு எல்லாத்துக்கும் அமைச்சரவையில் வந்து இந்த சுண்டல் விநியோகம் பண்ண மாதிரி அமைச்சர் விநியோகம் பண்ணிட்டு இருந்தார். யார் யா ஆதவ அர்ஜுனாக்கு வார்த்தையை மதிச்சா? இப்பவும் ஆதவ அர்ஜுனாவும் எடப்பாடி பழனிசாமியும் சேர்ந்து ஒரு கூட்டு சதி அரசியலை பண்ணாங்க. அந்த கூட்டு சதி அரசியல்ல தான் 0% விஜய பெருசா மதிச்சு 8.3% நிரூபிச்ச சீமானுக்கு சீமான மட்டம் தட்டணும். இதுக்கு சில பத்திரிகையாளர்களும் உடந்த ஜான் ஆரோக்கியசாமிக்கு பணமும் விஜய்க்கு பணம் தான், ஜான் ஆரோக்கியசாமிக்கு பணமும் அதுக்கு பயன்பட்டது. ஆனால் அன்னைக்கு என்ன ஆச்சு நிலைமை? சீமான் 8 மாசம் கழிச்சு என் முடிவை சொன்ன ஒற்றை அடியில எடப்பாடி பதறிட்டாரு. ஆதவர்ஜுனா கூட்டு சதியை ஆதவர்ஜுனாவை தூக்கி தூரத்துக்கு போட்டுட்டாரு. தெள்ள தெளிவா ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த வார்த்தை கழிஞ்சிட்டாருங்க. வார்த்தை சொன்னா அது கொஞ்சம் கூடுதலான வார்த்தை தான். அச்சப்பட்டு தெளிவா வந்து பாஜகவையும் என்னையும் பிரிக்க முடியாது, பிரிக்க சதிங்கிறார். எவ்வளவு பெரிய மாற்றம்! தமிழுக்கு ஒரு நல்லுலகம் இதை உணருமா? உணரணும். இந்த மாற்றத்துக்கு காரணம் யாரு? இந்த அச்சத்துக்கு காரணம் யாரு? இந்த பீதி அடையதுக்கு காரணம் யாரு? கூட்டு சதியில என்ன பண்ணினீங்க? கூட்டு சதி தானே விஜய் எடப்பாடி கூட்டு சதி தானே? சீமான் 8.3% வாக்கெடுத்து விக்கிரவாண்டியில களத்துல எடப்பாடி பழனிசாமி நிக்க விடாம பண்ணி களத்துல நின்ன சீமான நிக்க விடாம பண்ணது சீமான் இல்ல, வன்னியர் பறையர் போலரைசேஷன். ஆனா அதை மீறி சீமான் நின்னாரு. ஈரோடு கிழக்குல டெபாசிட் இழந்து போகும்னு சீமானை கண்டு களத்துக்குள்ள வராத ஐயா எடப்பாடி பழனிசாமி ஆதவர்ஜுனா கூட சதி பண்ணி ஊடக மாபியாக்களை கையில எடுத்து எடப்பாடி சீமான், எடப்பாடி விஜய், எடப்பாடி விஜய்னு கள்ள கப்சா நிரூபிக்காமலே ஃப்ராடுத்தனம், கேப்மாரித்தனம், இன்னும் என்னென்ன தனமோ உண்டோ அவ்வளவு தனத்தையும் ஆதாரம் இல்லாம கூட்டு சதியோட பண்ணிட்டு இருந்தீங்க. இப்ப அந்த கூட்டு சதியை 8 மாசத்துக்கு பிறகு முடிவு பண்ணுன்னு சொன்ன ஒரே வார்த்தையில சீமான நிதிஷ்குமார் மாதிரி சிஎம் கேண்டிடேட்டா ப்ரொஜெக்ட் பண்ணிருவாங்கிற அச்சத்துல பயத்துல நீங்க இன்னைக்கு பாஜகவையும் அதிமுக பிரிக்க முடியாதுன்னு சொல்றீங்க. ஒத்துக் கொடுங்க மதிப்பு மதியாருக்கு உரிய எதிர்கட்சி தலைவர் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களே, உங்களை நான் மதிக்கக்கூடியவன் தான், உங்க திறமையான நபர்களை நான் பாராட்டக்கூடியவன் தான். ஆனா இந்த இடத்துக்குள்ள நான் சொன்ன அந்த கடுமையான வார்த்தை பயன்படுத்தினேன். அந்த வார்த்தைக்கு தெளிவா நீங்க அச்சப்பட்டுட்டீங்க. அந்த வார்த்தையை மீண்டும் பயன்படுத்த விரும்பல. அந்த கடுமையான வார்த்தைக்கு தக்கன என்னையும் பாஜக பிரிக்க முடியாதுன்னு சொல்லிட்டீங்கன்னா அதுக்கு யாரோட அரசியல் காரணம்? அதுக்கு யாரோட அரசியல் காரணம்? மிதுன் பழனிசாமி சொல்லுங்க. மிதுன் பழனிசாமி ஐயா அவர்களே, நீங்க தொழில் விதரா வளருங்க, எத்தனை நாள் தொழில கொடி கட்டி பாருங்க, மனசார வாழ்த்துவேன், பலருக்கு வேலை கொடுங்க, வாழ்த்துவேன். ஆனா தவறான வார்த்தைகளை பேசின உங்களை இன்னைக்கு உங்க இடம் எதுங்கிறத காட்டிட்டோமா இல்லையா? எங்களையும் பாஜகவையும் பிரிக்க முடியாது. என்ன கதறல், என்ன கதறல்! ஆதவ் அர்ஜுனா எடப்பாடி கூட்டு சதியும் இதுல முறியடிக்கப்பட்டது. சீமானுக்கு ஒர்த்து, சீமானை நோக்கி தான் தமிழ்நாடு அரசியல்ங்கிறது இன்னைக்கு நிரூபிக்கப்பட்டிருக்குது. நல்லா பாருங்க, முத்தமிழறிஞர் கலைஞரோட மகன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து 47% இருக்கிறாரு. அவரோட கூட்டணிக்கு வர்றதுக்கு 3-4 கட்சி கியூ கட்டி நிற்குது. அவர் கொடுக்கறது எம்பி போஸ்ட், எம்எல்ஏ போஸ்ட்னு. இதுவும் உண்மை, நடந்ததை வச்சு தான் நான் பேசுறேன். ஆனால் ஸ்டாலின் தோற்கடிக்கப்பட முடியாதவர் அல்ல, அதுவும் நான் சொல்லுவேன். அவர் கிட்ட இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை அவருக்கு இருக்கார். எதிரணி 23% அதிமுக கூட்டணி, தேமுதிகவையும் புதிய தமிழகத்தையும் முபாரக்கையும் சேர்த்து தான். இதில் முன்ன பின்ன வரும், மைனஸ் எல்லாம் வரும். பாஜக இருந்தால் முபாரக் இருக்க மாட்டார். 18% என்டிஏ. இதுக்குள்ளேயே ராமதாஸ் கிட்ட கழிஞ்சுக்கிட்டு, அன்புமணி கிட்ட கழிஞ்சுக்கிட்டு, இந்த வார்த்தை கொஞ்சம் கடுமையான வார்த்தை தான், இந்த கடுமையான வார்த்தை தான். ஆனால் எடப்பாடி போன்றவங்களுக்கெல்லாம் இந்த வார்த்தை கொஞ்சம் ஏன் எனக்கு கொஞ்சம் இந்த வார்த்தையை சொல்றதுக்கு எனக்கு கொஞ்சம் சங்கோச்சமாக தான் இருக்குது. ஆனால் நீங்கள் 10.5 கொடுப்பேன்னு சொல்றீங்களே கடலூரில், அப்போ இது என்ன அர்த்தம்? என்டிஏல பாமக இருக்கு, பாமக எங்களுக்கு தேவைன்னு சொல்றீங்களா, அப்போ என்ன அர்த்தம்? சரி, இந்த அணி 2 அணி, அது 18. இதெல்லாம் பண்ணிக்கிட்டு நீங்க தினகரனையும் ஓபிஎஸ்சி மட்டம் தட்டுறீங்க. இதுல அச்சப்பட்டு மறண்டுகிட்டு, வடக்க வன்னியர் போல்ஸுக்கு அச்சப்பட்டு மறண்டு, மீண்டும் மீண்டும் அந்த வார்த்தையை சொல்ல நான் விரும்பல. அது ஒன்றும் அன்பார்லிமெண்ட் வேர்டு இல்லை. ஒரு தலைவரை அந்த வார்த்தையில சொல்லணுமாங்கிறதுல நான் யோசிக்கிறேன், அவ்வளவுதான். அவர் மேல எனக்கு மரியாதை உண்டு, அவருக்கு ராஜேந்திரத்து மேல எனக்கு நம்பிக்கை உண்டு. அவரும் வந்து அவரை அண்டர் எஸ்டிமேட் பண்ண முடியாது, யாரையும் அண்டர் எஸ்டிமேட் பண்ண முடியாது. பட் நீங்க தினகரனையும் ஓபிஎஸ்ஸையும் உதாசீனப்படுத்தக்கூடிய நீங்க எதுக்கு போய் அங்க விழுறீங்க? சரி, இப்ப நம்ம விஷயத்துக்கு வருவோம். இது 23, அது 18, 23 18 41. சீமான் 8, 8 தான் டிசைடிங். அரித்மெட்டிக் பொலிட்டிக்ஸ்ல பலம் நிரூபிச்ச 8 தான் டிசைடிங்கிறத எடப்பாடியும் ஆதவ் அர்ஜுனாவும் கூட்டு சதி சேர்ந்து மறைச்சிங்க. எடப்பாடியும் ஆதவ் அர்ஜுனாவும் கூட்டு சதி சேர்ந்து மறைச்சிங்க. இன்னைக்கு 8 மாசம் கழிச்சு முடிவு அறிவிப்புன்னு சொன்னதுல சீமான் அத்தனை பேரையும் நான் தயா அரசியல் இங்க பண்றேன் அப்படின்னு அத்தனை பேரையும் என்ன மீறி இங்க அரசியல் இல்லைன்னு தெளிவா பதற விட்ட சூழ்நிலையில, குறிப்பா எடப்பாடி பழனிசாமியை பதற விட்ட சூழ்நிலையில எடப்பாடி பழனிசாமி பாஜகவையும் என்னையும் பிரிக்க முடியாது, அதிமுக பாஜக கூட்டணி பிரிக்க முடியாதுன்னு அலறார்.
இப்போ ஓபிஎஸ் அவர்களை வைத்து ஒன்றுபட்ட அதிமுக உருவாக்க ஒரு பிஜேபி முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்குன்றாங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
ஒன்றுபட்ட அதிமுக முயற்சி எல்லாம் அந்த கட்சி பொதுச் செயலாளர் தேர்வு செல்லாதுன்னு வந்தா ஏதாவது வரும்,
அப்படி வரலாம், இனிமே வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பு குறைவு தான் மார்ஷல். நம்ம தப்பா இது பண்ண முடியாது. இப்ப சீமான நிதிஷ்குமார் மாறிட்டு சொன்னா எடப்பாடி அலற வச்சிடலாம். பட் இதுக்கும் எடப்பாடிக்கு ஒரு சின்ன பயம் இருக்கு. அது 4 வாரத்துல முடிக்கணும்னு சொன்னார்ல ஐயா எடப்பாடி பழனிசாமி, மதிப்புக்கும் மரியாதைக்குரிய ஐயா எடப்பாடி பழனிசாமி, அதுலயும் ஏதாவது சிக்கல் ஆயிருமோங்கிற இடத்துல தானே அவர் ஐயா அவர்கள் வந்து 4 வாரத்தில் முடிக்கணும்னாரு. ஸோ இன்னும் முடிவாகலை. அதுலேயும் ஒரு சின்ன பிடிநிலை இருக்கு. ஏன்னா இப்போ அவர் தடை இல்லாமல் கையெழுத்து போட்டுட்டு கொடுக்குறாரு. அப்போ நம்ம கண்ணை மூடிட்டு சொன்னால் நம்ம ஏமாந்துருவோம். அப்படி சொல்லக்கூடாது.
அப்ப பிஜேபி ஒன்றுபட்ட அதிமுகவுக்கு முயற்சிக்கவே இல்லையா? எடப்பாடி பழனிசாமி அதை பத்தி பேசலையா?
அதெல்லாம் எப்படியா பேச முடியும்? கட்சியை கைப்பற்றதுக்கு தான் அவ்வளோ அரசியல் பண்ணாரு. கட்சியை கைப்பற்றினாரு. ஜெயிக்க கூட அவருக்கு தேவையில்லை. பாமக பிடிச்சி எடப்பாடியில் ஜெயிக்கணும், பாமக பிடிச்சி எதிர்கட்சி தலைவராகணும். தினகரன் வேண்டாம், பன்னீர்செல்வம் வேண்டாம், 10.5ல் ஜாதிவாரி கணக்கெடுப்பெல்லாம் வேண்டாம். அந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாம, அதனால தான் ஐயா அந்த கடுமையான வார்த்தையை சொன்னேன். எனக்காக சொல்லலையா. வண்ணார், நாவிதர், குயவர், போயர், ஒட்டர், வேட்டுவ கவுண்டர், ஊராளி கவுண்டர், தொட்டிய நாயக்கர், மருத்துவர், மங்களா, முக்குவர், பரதவர், பரதவராஜ குல மீனவர், ஆண்டிப்பண்டாரம், ஜங்கம் போன்ற தங்கள் குரலை ஒலிக்க முடியாத சமூகங்களுக்கு எடப்பாடி பழனிசாமியும் சட்ட அமைச்சர் சி.வி. சண்முகம் சேர்ந்து அநியாயம் பண்ணீங்களையா, அழிச்சாட்டியம் பண்ணீங்களையா, இந்த சமுதாயத்தின் நலனை கொஞ்சம் கூட கவலைப்படாம சுயநல அரசியல் பண்ணீங்களையா, அதுக்கு தான் ஐயா அந்த வார்த்தையை, கடுமையான வார்த்தையை நான் சொன்னேன். வேற ஒன்றும் இல்லையா, நான் எல்லாரையும் மதிக்கக்கூடியவன் தான் ஐயா. ஸோ அவர் வந்து கட்சியை கைப்பற்ற தான் அரசியல் பண்றாரு. ஆட்சியில் பிடிக்கணும்லாம் அவருக்கு ஒன்றும் எண்ணம் கிடையாது. எடப்பாடியில் ஜெயிக்கணும், எதிர்கட்சி தலைவராக இருக்கணும், அவ்வளவுதான். அதனால தான் ஜாதிவாரி கணக்கெடுப்பை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் அவர் கடலூரில் வந்து 10.5 கொடுப்பாங்கிறத பண்ணாருன்னா பாமக வலியது, அன்புமணி ராமதாஸ், டாக்டர் ராமதாஸ் வெரி பவருங்கிறார் அவர்.
ttvdhinakaran கூட கொஞ்சம் சேர்த்து பாருன்ற மாதிரி பேசப்படுது. இப்ப டிடிவி தினகரனையும் விமர்சிக்கிறாரு.
அதாங்க அவர் சசிகலா, டிடிவி, ஓபிஎஸ் யாரையும் உள்ள விட மாட்டாருங்க.
ஆனா பிஜேபி கூட்டணியில அவங்க இருக்காங்களா இல்லையா?
அது பிஜேபி தலைமை தான் முடிவு பண்ணணும். அது இவங்களை காட்டி பிஜேபி அவர்கிட்ட சீட்டை முதல்ல வாங்கும். அந்த சீட் ஷேரிங்ல இவங்களுக்குள்ள பரஸ்பர நம்பிக்கையின்மை இருக்குது. குறிப்பா ஒண்ணுமில்ல, ஆர்டி டீம் அண்ணாமலைக்கு செல்வாக்கு, அசாத்திய செல்வாக்கு, 18% நிரூபிச்சவர் அண்ணாமலை. குருமூர்த்தி அவருக்கு மோடியே பிஎம் கேண்டிடேட்டா ப்ரொமோட் பண்ணுவார், மோடிகிட்ட ப்ராக்சிமிட்டி உள்ளவர். மோடிக்காக நம்ம எதையும் எதிர்பார்க்காம, பதவி அது இது எதையும் எதிர்பார்க்காம மோடி ஏமாந்துடக்கூடாது, எஸ் மோடி ஏமாந்துடக்கூடாது, மோடியை எடப்பாடி சீட் பண்ணிடக்கூடாதுன்னு தெளிவாக அரசியல் பண்ணக்கூடியவங்க. இதுவும் ஐயா மோடி அவர்களுக்கும் தெரியும், ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் தெரியும். அவங்க இவர் 24 மாதிரி கடைசி நேரத்தில் கலத்தி விட்டுட்டா ஒரு ஆப்ஷன் இல்லாமல் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக நிதிஷ்குமார் மாதிரி சீமான ஆப்ஷனாக வச்சு நகர்றாங்க. சீமான் 214 தான் போடுறாரு. ஆனால் கடைசியில் முடிவாக இருப்பேன்னு சொன்னதில் எல்லாருக்குமே ஒரு பதற்றத்தை கொடுத்துட்டாரு. ஸோ இந்த இடம் தான் திரும்ப திரும்ப நம்ம சொல்லணும்னா பாஜகவை என்ன பிரிக்க முடியாதுன்னு எடப்பாடி அலறதுக்கும் அப்படி பதுங்கிறதுக்கும் காரணம் இதுதான்.
இந்த கூட்டணி ஆட்சி தொடர்பெல்லாம் எதிர்த்து பேச ஆரம்பிச்சிட்டாரு. அந்த சர்ச்சை முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறீங்களா?
கூட்டணி ஆட்சியெல்லாம் ஆட்சிக்கு வந்தாதானங்க கூட்டணி.
இல்ல இப்பயே முடிச்சிட்டாரு எடப்பாடி பழனிசாமியை.
அது சீட் ஷேரிங்ல அவர் வருவாருங்க அந்த இடம்லாம். கூட்டணி ஜெயித்தாதான் கூட்டணி ஆட்சி, சீட் ஷேரிங் தான் முக்கியம். 2 ரெட்டலைக்கு ஒரு தாமரை, அண்ணாமலை விடமாட்டாரு.
எடப்பாடி பழனிசாமி விட மாட்டாரு.
அப்போ சீமான சிஎம்மா சொல்லிட்டு போவாங்க, எடப்பாடி 1/3 இடத்துல மூணாவது போனவர் 2/3 இடத்துல மூணாவது போவார். தமிழ்நாட்டில் 3/2 பகுதி இடத்துல எடப்பாடி மூணாவது போவார்.
என்ன கூட்டணி விட்டு போயிருவாங்களா?
அப்போ கூட்டணி விட்டு போகாமல் இருக்கணும்னா 2:1 சீட்டு கொடுக்கணும். எதுக்கு கூட்டணி முடிஞ்சுது?
ம்.
6 சீட்டு தான் தருவான்னாரு, 12 சீட்டு கேட்டார் அண்ணாமலை. கடைசியில் அண்ணாமலை சொன்னதுதானே நிரூபணமாச்சு. 6 சீட்டு தருவேன்னு சொன்ன உங்க இது தப்பாயிட்ட. பாஜகவின் தகுதியை வளர்த்துட்டாரு, பாஜகவை பலமாக்கிட்டாரு அண்ணாமலை. அதை மதிச்சு தானே இன்னைக்கு எங்களை பிரிக்க முடியாதுங்கிறாரு.
ம்.
சார், இந்த ஆட்டம் உங்களுக்கு புரியுதா? 20 8 விட பெருசுங்க. ஆனா 18 8 காட்டி 20 மிரட்டுது. அண்ணாமலை தான் காரணம் அதுக்கு முக்கியமா. ஆடிட்டர் குருமூர்த்தியும் அதுல இருக்கிறாரு, மோடி லாயலிஸ்டும் அதுல இருக்கிறாங்க. 18 8 காட்டி 20 மிரட்டுது. நீ மிரளாம 20 நாங்க பெருசு 8 விட, 8எல்லாம் வச்சு என்ன மிரட்ட முடியாது, நான் 20 பெருசாக்குன்னு சொன்னா 20 13 போகும். தமிழ்நாட்டில் 3/2 பங்கு இடங்கள்ல திமுக அணிக்கு அடுத்தபடியா என்டிஏ தான் வரும், என்டிஏ சீமான் தான் வரும். இவர் மூணாவது இடத்துக்கு போவார். அந்த பயம் தானே பாஜக வந்திருக்கிறாரு.
ம், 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 ம்.
அதை ஆதவ் அர்ஜுனா ரெட்டியும் இவரும் சேர்ந்து விஜய பூதகரமா காட்டி பொய்மால அரசியல், மாய்மால அரசியல், ஏட்டு சொரக்கா அரசியல் பண்ணாப்புல. இப்போ அந்த ஏட்டு சொரக்கா பார்கெனிங் பொலிட்டிக்ஸ்ல விஜய்க்கு இடம் என்ன? தீபா ஜெயக்குமார், சசிகலா அம்மையார் மாதிரி 0% இன்னைக்கு இருக்கக்கூடிய விஜய்க்கு நிலைமை பார்கெனிங் பொலிட்டிக்ஸ்ல என்ன? இதைத்தான் நாம் திரும்ப திரும்ப சொன்னோம். கையில வராத ஓட்டை ஒருத்தர் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது, நிரூபிச்ச ஓட்டை தான் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். கேப்டன் விஜயகாந்த் நிரூபிச்ச ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ணாரு, பவன் கல்யாண் நிரூபிச்ச ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ணாரு, அல்லு அர்ஜுன் நிரூபிக்காத ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியல, சிவாஜி கணேசன் நிரூபிக்காத ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியல, வடிவேலு நிரூபிக்காத ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியல, நடிகை பத்மினி சிவாஜி நிரூபிக்காத ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியல, விஜயும் நிரூபிக்காத ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. 24 மக்களவையில் நிரூபிச்சிருந்தாருன்னா அந்த ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஆனா நீங்க சீமான மட்டம் தட்டணும், சீமான குறைச்சி மதிப்பிடணும்னு ஆதவ் அர்ஜுனா எடப்பாடி பழனிசாமி கூட்டு சதியா ஆதவ் அர்ஜுனா எங்கெங்கெல்லாம் யாருக்கிட்ட எடப்பாடிக்காக பேசுறாருன்னு ஆதாரங்களை என்னால் தர முடியும். கூட்டு சதியா ஒரு பொய்யான ஒரு மோசடியான அரசியலை கருத்து கணிப்புங்கிற பேர்ல சில கழிசட அரசியலை நீங்க பண்ணினீங்க, கற்பனை அரசியலை பண்ணீங்க. அதுல வலதுசாரினவனும் ஒத்துக்கிட்டான், அதுல பாஜகவுக்கு ஒரு முக்கியத்துவம் வரக்கூடாதுங்கிற இடதுசாரியும் ஒத்துக்கிட்டான். ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டாலும் அது பொய்யான அரசியல், உண்மைதான் நிற்குங்கிறதுல நீங்க ஊதி பறக்க விட்ட பலூன்ல சீமான் ஊசியை வச்சு குத்தி 8 மாசத்துக்கு பிறகு முடிவை சொல்லணும்னு சொன்னதுல அணி எப்படி அமையும், களம் எப்படி அமையுங்கிறதுல சீமான் வந்து பெரிய ஒரு வெடிகுண்டை தூக்கி போட்டுட்டாரு. அது எடப்பாடிக்கு பெரிய அதிர்ச்சி. ஸ்டாலினும் சான்ஸ் எடுக்க முடியாது. பட் ஸ்டாலின் கலைஞரோட புத்திசாலி, ஸ்டாலின் கலைஞரோட புத்திசாலி. எண்டு ஜஸ்டிஃபைஸ் மீன்ஸ்ன்னு நாங்க பாமகவும் அதிமுக சேராதுன்னு கலைஞர் நினைச்சிட்டு இருந்தாரு. நாங்க சேர்த்து விட்டதும் பதறினாரு. அப்புறம் கரெக்டா 99 எனக்கு சீட்டு தராம கட்டையை போட்டு காலி பண்ணிட்டாரு. டாக்டரே எனக்கு சீட்டு தரதான் விரும்பினாரு. இவர் சீஃப் மினிஸ்டர், செங்கல்பட்டுல அவருக்கு 2 லட்சம் ஓட்டு இருக்கு. அவரை மீறி நாங்க எப்படி ஜெயிக்க முடியும்? டாக்டரே அதுல 98 நான் பண்ண அலையன்ஸுக்கு கலைஞர் என்ன அரசியல் ரீதியா 99 தட்டி விட்டுட்டாரு. கரெக்ட் தான். நான் அவர் ஒன்றும் இன்னைக்கு 26 வருஷம் ஆகுது. அவர் அவர் நிலைமையில பண்ண கரெக்டு தான். நானும் ராமதாஸும் சேர்ந்திருந்தா பெரிய சக்தியா ராமதாஸ் வந்திருப்பாரு. நானும் பெரிய லெவல்ல தமிழக அரசியல்ல நின்றுருப்பேன். பட் நான் ரெலவெண்டா அன்னைக்கு இருக்கிறேன். ஆனால் பெரிய போல்சாட்டே இருந்திருப்பேன். அப்போ அந்த போல்ஸா இருக்கக்கூடாதுன்னு கலைஞரை தட்டி விட்டுட்டாரு. இப்பவும் வந்து சீமான் 214 தான் போடுறாரு. பொதுத்துறையில் ஆதித்தமிழர் தான் நிற்கிறாரு, நிறுத்துறாரு. திரௌபதி அம்மன் ஆலய நுழைவைத்தான் மெயினா எடுத்து தேர்தல் பிரச்சாரத்துக்குள்ளே நுழையிறாரு. ஒரு 2000 பேரை திரட்டி திரௌபதி அம்மன் கோயில்ல மேல்பாதி மங்கலம் இதெல்லாம் நுழையிறாரு. அது திருமாவளவனுக்கே ஷாக்கா இருக்கும் சீமானுக்கு இந்த முடிவெல்லாம். அதே மாதிரி பட்டியல் வெளியேற்றம் தான், தேவேந்திரகுல வேளாளர் பட்டியல் வெளியேற்றத்தை தான் ஆகஸ்ட் 2 சீமான் பெருசா எடுத்து நடத்துறாரு. இந்த மாதிரி வண்ணார், நாவிதர், குயவர் போன்ற சமூகங்களை கேண்டிடேட்டா போடுறாரு. ஜாதி வாரி கணக்கெடுத்து நடத்தி தான் இடஒதுக்கீட்டை முடிவு பண்ணோம். எடப்பாடி பழனிசாமி மாதிரி விருப்பம் போல யாருக்கும் பயந்தெல்லாம் இடஒதுக்கீட்டை முடிவு பண்ண முடியாதுங்கிறத சீமான் ஆணித்தரமா பேசுறாரு. அதற்காக வன்னியர் சமூகம் 1931 சென்சஸ் படி 17 இருந்தா அவங்களுக்கு 12 கொடுக்கலாம். இவர் எடப்பாடியில ஜெயிக்கிறதுக்காக இஷ்டம் போல எடுத்தங்க கவித்தன்னு இடஒதுக்கீடு கொடுக்க முடியாது. அதைத்தான் சீமான் அடிச்சு எடுத்து பண்ண போறாரு. பட் வன்னியருக்கு 17% வந்தா 12 கொடுக்கலாம். ஸோ அதனால அவர் வன்னியருக்கு எதிரிலாம் அவர் சொல்ல முடியாது. அவரும் வீரப்பன் கொள்ளக்காரம்னா கருணாநிதி ஜெயலலிதாவுக்கு என்ன பேருன்னு வீரனும் அவன் பேரனும்னு வீரப்பனையும் பிரபாகரனையும் வச்சுதான் கூட்டத்தை போட்டு வடதமிழகத்துக்குள்ள நுழையிறாரு. வீரப்பனுக்கு நினைவிடம் அமைக்கப்படும் தான் சொல்றாரு. ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி 12% வந்தா கொடுக்கலாங்கிற அதுக்குள்ளதான் போறாரு. இந்த இடத்துல எடப்பாடியை சீமான் செக் பண்றாரு. இப்படி எல்லா இதுவுமே வந்து சீமான் வந்து 7% பலவீனப்படுத்தினவர் விக்கிரவாண்டியில நிற்காதனாலையும் ஈரோடு கிழக்குல நிற்காதனாலையும் இப்போ பயந்து போய் 10.5 எடப்பாடி சொன்னதுனாலையும் பெரிய அளவில் பலவீனப்படுத்தலாம் தனிச்சுங்கிற கணக்குல தான் சீமான் போறாரு. அதுல மாற்றம் இல்லை. ஒரு வேளையில எண்ட் ஜஸ்டிஃபைஸ் த மீன்ஸ்ன்னு என்டிஏ கொடுக்கக்கூடிய ஆஃபரை எடுத்துட்டாருன்னா அது எடப்பாடியை பலகீனப்படுத்திருங்கனால தான் இந்த மூவுக்கு பயந்து தான் இதுவரை பிஜேபியை துச்சமா மதிச்சவர் பாஜக எங்க கூட்டணியை பிரிக்க முடியாது, யாரும் பிரிக்க முடியாதுங்கிறாரு. யாரை சொல்றாருன்னு அவர் மனசாட்சிக்கு தெரியும்.
நிறைய விஷயங்களை பேர் நன்றி சார்.
நன்றி.